முதலில் கஸ்டமர் மெனுவில் கிளிக் செய்யவும். அதில் உள்ள ஆக்டிவ் கஸ்டமர் என்பதை தேர்வு செய்யவும். இது உங்களை ஆக்டிவ் கஸ்டமருக்கு அழைத்துச் செல்லும். அங்கு உள்ள நியூ பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு உங்கள் கஸ்டமர் நேம், மொபைல் எண், முகவரி ஆகியவற்றை உள்ளிடவும். கஸ்டமர் டைப் என்பதை மெம்பர்ஷிப் கஸ்டமர் என தேர்வு செய்யவும். அதற்கேற்ப மெம்பர்ஷிப் டைப் விருப்பங்கள் தோன்றும். அதிலிருந்து விருப்பமான ஐ தேர்வு செய்யவும். பிறகு பேமெண்ட் மோட் என்பதை தேர்வு செய்யலாம், கேஷ் அல்லது பேடிஎம். அந்த பணம் செலுத்தும் தொகையை உள்ளிடவும். GST தேவைப்படுமானால் உள்ளிடவும். பின்னர் சேவ் பட்டனை கிளிக் செய்யவும். அதன் பிறகு மெம்பர்ஷிப் வாங்கியதற்கான பில் தானாகவே உருவாகும். மீண்டும் பக்கத்திற்கு திரும்பும்போது கஸ்டமர் ஆடட் சக்சஸ்ஃபுல்லி என்ற செய்தி தோன்றும். அந்த மொபைல் ஐ கிளிக் செய்தால் அவர் வாங்கிய மெம்பர்ஷிப் பேலன்ஸ், இருக்கும் தொகை, அவைலபிள் குவான்டிட்டி மற்றும் மெம்பர்ஷிப் டைப் ஆகிய விவரங்களை காணலாம்.